Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் விநாயகர் லீலையின் மெய்மையும் பொருத்தமும். ஸ்ரீரங்கத்தை பற்றி ஸ்தல புராணத்தில் எப்படி இருக்கிறதோ ஞாபகமில்லை. ஆதியிலிருந்தே அந்த மூர்த்திக்கு ரங்கராஜ பேர் உண்டு என்றும் அவர் இருக்கும் விமானத்துக்கு ஸ்ரீரங்கம் என்று பேர் உண்டு என்றும் இருக்கிறதோ என்னமோ. வைஷ்ணவர்களுடைய ஸ்தல புராணமானதால் விக்னேஸ்வரர் சமாச்சாரம் அதில் இல்லை என்று மட்டும் ஞாபகம் இருக்கிறது. ராமர் காலத்திலே இருந்த சோழராஜா தர்மவர்மா என்று அவனுக்கு பேர். ஸ்ரீரங்கம் மூலஸ்தானத்தை சுற்றியுள்ள பிரகாரத்திற்கு தர்மவர்மன் சுற்று என்றே பேர். அந்த ராஜா ரொம்ப காலமாகவே இந்த இக்ஷவாகு வம்ச குலதேவதை தன்னுடைய ராஜ்யத்தில் எழுந்தருளணும் என்று தபஸ் இருந்ததால் விபீஷணர் கொண்டு வந்த விக்கிரகம் இங்கே அவர் சிரம பரிகாரத்திற்காக இறக்கி வைத்தபோது இந்த இடத்திலேயே நிலை குத்திட்டு விட்டது என்றுதான் அதில் சொல்லி அதோடு விட்டிருக்கிறது என்று ஞாபகம். ஆனால் லோகத்தில் பிரசித்தமாயிருப்பது விக்னேஸ்வரரின் லீலையால் விக்கிரகம் பிரதிஷ்டை ஆனதாகத்தான். நம்முடைய மதத்தில் இரண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கும் சைவ வைஷ்ணவங்களை சமரசப்படுத்துவதாக இந்த கதை இருப்பதால் மனசுக்கு ஹிதமாய் இருக்கிறது. மேலே கதை போயிருக்கிற போக்கு அதற்கு இருக்கும் சத்தியத்துவத்தையும் காட்டுவதாக இருக்கிறது. கதை எப்படி போனதாக பார்த்தோம். பிள்ளையார் ஓடு ஓடு என்று ஓடி மலைக்கோட்டை உச்சிக்கு போனார். விபீஷணர் துரத்து துரத்து என்று துரத்தி கொண்டே போய் சிரசிலே குற்றினார் என்று பார்த்தோம். அதற்கேற்க உச்சி பிள்ளையார் பிம்பத்தின் சிரசில் இன்றைக்கும் குட்டுப்பட்டதில் உண்டான வடு இருக்கிறது. பிள்ளையார் மலை உச்சியில் இருப்பதே அபூர்வம். விபீஷணரிடம் அகப்படாமல் இருக்கத்தான் அவர் மலையேறி வந்து அங்கே அப்படியே ஸ்திரவாசம் கொண்டு விட்டார் என்பது பொருத்தமாக இருக்கிறது. இதிலேயே பெரிய யோக சாஸ்திர தத்துவார்த்தமும் இருக்கிறது. அடி மூலாதாரத்தையும் உச்சி சகசிராரத்தையும் சேர்த்து வைக்கிற தத்துவம். அந்த விஸ்தாரம் இப்போது வேண்டாம். ஸ்ரீரங்கநாதருக்கு விக்னேஸ்வர சம்பந்தம் இருப்பதில் இன்னொரு பொருத்தமும் உண்டு. அகஸ்தியர் கமண்டலவுக்குள் அடைத்து வைத்திருந்த காவேரியை வெளியில் ஆறாக பிரவகிக்க பண்ணினவரே விக்னேஸ்வரர் தான். காக்காய் ரூபத்திலே போய் கமண்டலுவை கவிழ்த்து ஓடவிட்டார் என்று கதை. காக்காயை அகஸ்தியர் துரத்தி கொண்டு போனார். அப்போது காக்காய் பிரம்மச்சாரியாக மாறிற்று. விபீஷணர் கதையிலும் பிரம்மச்சாரியாக அவர் ஆனதை பார்க்கிறோம். இப்போது விபீஷணர் அவரை குட்ட போனார் என்று பார்த்தோம். பூர்வத்திலும் அவரை குட்டத்தான் அகஸ்தியர் கையை முஷ்டியாக மடக்கி கொண்டு துரத்தினார். இப்போது குட்டுப்பட்ட அப்புறம் ஸ்வய ரூபம் காட்டிய விக்னேஸ்வரர் அப்போது குட்டுப்படுகிறதுக்கு முந்தியே மகர்ஷிக்கு திவ்ய ரூபத்தில் தரிசனம் கொடுத்து விட்டார். ஐயோ, உன்னையா குட்ட போனேன், இந்த அபச்சாரத்துக்காக என்னையேதான் குட்டிக்கணும் என்று அகஸ்தியர் இரண்டு கையாலும் இரண்டு பொட்டிலும் குட்டி கொண்டார். அவருக்கு நிரம்ப அனுகிரகம் செய்த பிள்ளையார் அப்போதுதான் அவர் குட்டி கொண்டதை தம்முடைய வழிபாட்டிலேயே ஒரு முக்கியமான அம்சமாக பண்ணி சகல ஜனங்களும் அப்படி பண்ணணும் என்று வைத்தார் என்று ஒரு கதை. இந்த இரண்டு கதைகளிலும் இருக்கிற ஒற்றுமை, ஒன்றை மற்றது காம்ப்ளிமெண்ட் பண்ணுவது ஆகியவற்றுக்கு சிகரமாக மகாவிஷ்ணு, காவேரி, விக்னேஸ்வரர் மூவரையும் சம்பந்தப்படுத்துவதாக ஒன்று வருகிறது. ஆதியில் விக்னேஸ்வரர் கமண்டலுவை கவிழ்த்து காவேரியாக ஓட வைத்தது எங்கே என்றால் மேற்கு தொடர்ச்சி மலையில் சஹ்யாத்ரி என்று இருக்கிற இடத்தில் ஒரு நெல்லி மரத்தின் அடியிலிருந்துதான். நெல்லி மரத்தடிதான் காவேரிக்கு உற்பத்தி உற்பத்தி ஸ்தானம். அந்த நெல்லி மரம் சாக்ஷாத் மகாவிஷ்ணுதான். பெருமாள்தான் அப்படி விருட்ச ரூபத்தில் நின்றார். விஷ்ணு மாயையின் ஒரு அம்சமே லோபாமுத்திரை என்ற ஸ்திரீயாகி அந்த லோபாமுத்திரை அகஸ்தியருக்கு பத்னியாகி அப்புறம் அவருடைய கமண்டலு தீர்த்தமாக ஆனது. அவள் காவேரியாக பகவானின் பாதத்திலிருந்து பிரவகித்த போது அவர் அவளிடம் பரம பிரியத்துடன், கங்கையும் என்னுடைய பாத தீர்த்தத்திலிருந்துதான் பெருக்கெடுத்து ஓடினாள், அவளை காட்டிலும் நீ எனக்கு பிரியம், ஆகையினாலே அவளுக்கு என் பாத ஸ்பரிசம் மாத்திரம் கிடைத்ததென்றால் உனக்கோ என் சர்வாங்க ஸ்பர்சமும் கிடைக்க அனுகிரகிக்கிறேன். இப்போது மரத்தடி வேரிலிருந்து புறப்பட்ட உனக்கு என் பாத ஸ்பர்சம் கிடைத்திருக்கிறது. அப்புறம் நீ மகாநதியாக ஓடி வரும்போது இரண்டாக பிரிந்து அப்புறம் ஒன்று சேர்கிற தீவில் இரண்டு ஹஸ்தத்தாலும் என்னை அப்படியே முழுசாக இரண்டு பக்கமும் அணைத்து கொள்வாய் என்றார். துலா காவேரி மகாத்மியத்தில் இவ்வரலாறு உள்ளது. அவர் அன்றைக்கு அப்படி வரம் தருவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அவருடைய பாத ரூபமான நெல்லி மரவேரில் கமண்டலுவை கொட்டி கவிழ்த்த பிள்ளையார்தான். ஆகையினாலே அவரேதான் உபய காவேரியாக இரட்டை பெருக்காகி அவள் ஓடிய இடத்தில் அவள் இரண்டு ஹஸ்தத்தாலும் ஆலிங்கனம் செய்து கொள்ளும்படியாக ராமர் விபீஷணனுக்கு கொடுத்த ஜீவ சைத்தன்யமுள்ள பெருமாள் விக்கிரகத்தை ஸ்தாபித்தார் என்பது.
புலவர்கள் பாஷையில் சால பொருத்தம்தானே. இன்னொரு பொருத்தம் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் சம எடை கட்டுவதான பொருத்தம் சொல்கிறேன். ராவண சம்ஹாரத்திற்கு அப்புறம் விபீஷணர் ராமரிடமிருந்து அவருடைய மூல ரூபமான ரங்கநாதருடைய விக்கிரகத்தை பெற்று கொண்டார் என்றால், அந்த ராவணனும் கைலாசத்தில் பரமசிவனிடமிருந்து அவருடைய ஸ்வரூபமாயான ஆத்மலிங்கத்தை பெற்றுக்கொண்டவன்தான். அதை அவன் லங்கைக்கு எடுத்துக்கொண்டு போகும்போது நம் கதை மாதிரியே அதை பூமியில் வைக்கப்படாது என்று சுவாமி ஆக்ஞை பண்ணியிருந்தார். அப்போதும் பிள்ளையார்தான் இதே மாதிரி குறும்பு பண்ணி கைலாச லிங்கம் இந்த பாரத தேசத்தை விட்டு போகாமல் ரட்சித்து கொடுத்தார். அந்த லிங்கம் பிரதிஷ்டையான இடம்தான் கோகர்ணம். கோவாவுக்கு கீழே கர்நாடகத்தில் மேற்கு சமுத்திர கரையில் இருக்கும் மகாச்சேத்திரம். துவாரகை மாதிரி ராமேஸ்வரம் மாதிரி அது ஒரு தீவு. அங்கே சுவாமிக்கு மகாபலேஸ்வரர் என்று பெயர். பிள்ளையார் பூமியில் வைத்து லிங்கம் நன்றாக பிரதிஷ்டை ஆனவிட்டு ராவணன் தன்னுடைய பலம் முழுவதையும் ராட்சச பலம் என்றே சொல்லும் அத்தனை பலத்தையும் காட்டி அதை பெயர்த்தெடுக்க பார்த்தும் முடியவில்லை. ராவண பலத்தையும் அசத்தி ஆக்கினதனாலேயே சுவாமிக்கு மகாபலேஸ்வரர் என்று பெயர். அண்ணன்காரன் சிவலிங்கத்தை கொண்டு போக விடாமல் பண்ணியவர். தம்பி மகாவிஷ்ணு விக்கிரகத்தை கொண்டு போக மட்டும் விட்டிருப்பாரா? அதனால் நம்முடைய கதை சத்தியமானதுதான் என்று ஆகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாரத தேசத்தின் தனித்தன்மை. அது சரி, பாரத தேசத்தை விட்டு தெய்வ பிம்பங்கள் போகப்படாது என்று பிள்ளையார் ஏன் நினைத்தார்? அது சரிதானா, நியாயந்தானா என்றால், ஒரு மரத்துக்கு ஜலம் விடுவதென்றால் கிளையிலா விடுவார்கள், பூ காய் மேலே விடுவார்கள், வேரிலே தானே விடுவார்கள். வேரிலே விட்டாலே கிளை, இலை, பூ, காய் எல்லாவற்றும் ஜலம் போய்விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் லோகம் என்கிற இந்த பெரிய விருட்சத்திற்கு இந்த பாரத தேசமே வேறாக இருக்கிறது. இலை மேல் பூ காய் மேலும் கொஞ்சம் ஜலம் தெளித்தால் அதுகளும் அதனால் கொஞ்சம் பச்சென்று ஆனாலும் வேரில் விட்டால்தான் அந்த இலை பூ முதலானதும் உள்ளே சத்து பெறுகிறது. அந்த மாதிரி வெளி தேசங்களில் செய்யும் பூஜாதிகளாலும் அந்த தேசங்களுக்கு கொஞ்சம் நன்மை உண்டாகுமானாலும் இந்த பாரத தேசத்திலே செய்கிறதால்தான் அந்த தேசங்களுக்கும் உள்ளூர புஷ்டியான பலன் கிடைக்கும்.
லோக சிருஷ்டியில் பகவான் ஒவ்வொரு தேசத்தில்தான் நல்ல கிளைமேட், ஒவ்வொன்றில்தான் நல்ல பயிர் பச்சை, ஒவ்வொன்றில்தான் வைரம் தங்கம், இன்னும் விலையுயர்ந்த தாது பண்டங்கள் என்று வைத்திருக்கிறானோ இல்லையோ. சில தேசங்களை ஒரே குளிர் என்றும் இன்னும் சிலதை ஒரே கொளுத்தல் என்றும் வைத்திருக்கிறான். நிலவளம், நீர்வளம், தாதுவளம் இல்லாமல் அநேக தேசங்களை வைத்திருக்கிறான். வளமுள்ள தேசங்கள் வளமில்லாத தேசங்களுக்கு ஏற்றுமதி பண்ணி உதவும்படி வைத்திருக்கிறான். அப்படி தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த பாரத தேசம்தான் ஒரு பவர் ஹவுஸ். ஊர் பூராவுக்கும் லைட் கொடுக்கிற மாதிரி லோகம் பூராவுக்கும் தெய்வீகத்தை சப்ளை செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறான். மனுஷ்ய தேகத்தில் ஹிருதயம் என்று முக்கியமான அங்கமாக ஒன்றை வைத்து அதுதான் தேகம் பூராவுக்கும் இரத்தத்தை சப்ளை செய்து ரட்சிக்கும்படியாக அவன் வைத்திருக்கிற மாதிரியே இந்த விஸ்வ விராட் ஸ்வரூபத்தில் சகல தேசங்களுக்கும் தெய்வ சம்பந்தமான, தர்ம சம்பந்தமான, ஆத்ம சம்பந்தமான ஜீவசக்தியை சப்ளை செய்து ரட்சிக்கிற ஹிருதயமாக நம்முடைய தேசத்தை வைத்திருக்கிறான். இப்படி சொன்னதால் மற்ற தேசங்களில் உபாசனையே நடக்க வேண்டாம் என்று சொன்னதாக ஆகாது. தனித்தனியாக ஒவ்வொரு அங்கத்தையும் ரட்சிப்பதற்காக அந்தந்த அங்கங்கள் மேலேயே மருந்து போட்டுக்கொள்ளவும் செய்கிறோம் அல்லவா? ஒரு செடி மரம் என்று எடுத்துக்கொண்டாலும் வேரில்தான் ஜலம் விடுகிறோம் என்றாலும் பூச்சி பொட்டு அரிக்காமல் இருப்பதற்காக இலை காய் முதலானவற்றின் மேலேயும் மருந்து தெளிக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி அந்தந்த தேசத்திலும் தெய்வானுகிரக சக்திக்கு ஹானி ஏற்படாமல் இருப்பதற்கு அங்கங்கேயும் வழிபாடு உபாசனை நடக்க வேண்டியதுதான். இருந்தாலும் எந்த அங்கத்திற்கு ஹானி வந்தாலும் ஹிருதயம் பழுதாகாமல் அதற்கு இரத்த சப்ளை செய்தால்தான் வியாதி நிவாரணமாகிற மாதிரி நம்முடைய நாட்டில் விதிவத்தாக வழிபாடுகள் நடந்தால்தான் நமக்கு மாத்திரமில்லாமல் சர்வ தேசங்களுக்கும் க்ஷேமம் உண்டாக முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.